நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எங்கே போகிறோம்? நண்டு பிடிக்க போகிறோம். நண்டு பிடிச்சிங்களா இல்லையா, அதை பற்றி தான் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா அப்படின்னு சொல்கிறாங்க பார்க்குறீங்களா? அட போங்க வாங்க, நடந்ததை வேணால் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன நடந்துச்சுன்னா ஐயோ ஃபுல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சார்
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து மணி இருக்கும். இந்த டைம் நண்டு வந்து வெளியே அவ்வளோவா இருக்காது. இருந்தாலும் சரி பார்ப்போம், ஓரத்தில் ஏதாவது நிழல்ல இருக்கிற இடத்துல நண்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
முன்னாடி போகிறது யாருப்பா?
அவர் தான் வந்து நண்டு பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் அவர் தான். இப்போ
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நண்டை பிடிக்கிறோம், செமையாக வறுக்கிறோம்.
மதுக்கு
என்ன இது?
அட நண்டு பிடிக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு காடு கவரை கம்மா தண்ணி எல்லாம் சுற்றி காட்டினாங்க. அதை பார்ப்பீங்க. ஆனால் பயங்கரமான லொக்கேஷனுங்க. உண்மையிலே இயற்கையும் எழிலும் பயங்கரமாக இருந்தது. இப்போ மழை பெஞ்சதெல்லாம் நமக்கு சுற்றி தண்ணி தாங்க. எங்கே பாரு தண்ணி. இந்த பக்கம் பார்த்தாலும் தண்ணி, அங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி, இங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி, பார்க்குற இடமெல்லாம் தண்ணி ஓடுதுங்க. சொல்லிக்கிறதுக்கு இல்லை.
சந்திரமோனே, நண்டு பிடிக்கிறேன் நண்டு பிடிக்கிறேன் எவ்வளோ தொலைவாக கூட்டின்னு போகிறீங்க? நண்டு பிடிக்க போகிறீங்களா இல்லை ஏதாவது வேறு ஏதாவது வேட்டைக்கு போகிறீங்களான்னு தெரில எனக்கு.
நீ காலைல வந்து நான் சொன்ன நைட்டில் வரான்னு, இல்லை நைட்ல கிளம்பி வந்தோம்னா என்ன நண்டு பிடிச்சிட்டு ஒரு பக்கெட்டில் அள்ளின்னு போய்க்கலாம்.
ஆ
அவ்வளோ நண்டு வெளியே சுற்றின்னு இருக்கும். கொஞ்ச நேரத்துக்குலாம் போய் அடப்பு செட் ஆகிட்டு
இதே மாதிரி தான் போன முறை தேனடிக்கு போகலாம் தேனடிக்கு போகலாம் கூட்டின்னு போகிறாங்க, மணிக்கணக்கில் கூட்டின்னு போகிறாங்க. பரவாயில்ல, தேன் அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நண்டு பிடிச்சா சரி.
வா, இப்போ நண்டு பிடிக்கலாம்னு கூட்டு வந்தாலும் ஒரு நண்டா பிடிச்சி கட்டிடுவோம்.
ஒரு நண்டா ஃபுல் நண்டு பிடிக்கிறோம் அன்னைக்கு.
ஏன்னா அவங்களுக்கு நேரத்தில் வந்தால் நண்டு கிடைக்காது. அவர் தான் சொல்கிறாரு நண்டு கிடைக்காது அந்த நேரத்துக்கு வந்தா அதிகமாக. நான் பார்த்துருக்கேன்.
நெல்லு கையில் கிடச்சி நான் பிடிச்சிதான். நெல்லு கையில் விளையாடுறதுக்குல பன்னெண்டு மணிக்கெல்லாம் பிடிச்சிக்கிறான்.
நெல் கழனியில் பிடிக்கலாம்னா நெல் கழனி அது இப்போ அறுத்துருக்கணும். இப்போ அறுத்து புதுசாக அறுத்தது தான் கிடைக்கும். புடி சார், புதுசாக அறுத்தா தான் சார் கிடைக்கும் நெல் கழனியில்.
வந்த இடத்துல நண்டு இல்லை, அடுத்து வேறு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி நம்ம அண்ணன் ஃபாலோ பண்ணி வந்துட்டு, சரி வாட்டு வாட்டி வாப்பா வாப்பா வேகமாக வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ண வச்சுட்டு நம்ம ஸ்பீடாக வண்டி ஓட்டு போய்கிட்டு இருந்தோம். நம்மளே பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தாப்புல. வாரா வாயா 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 வேகமாக வாயா அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சுருந்தோம். ஏதோ புல்லட் பண்ணி மாதிரி வந்துட்டு இருக்கான் பாருங்க. என்ன இதில் என்ன தான் ஹைலைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதுக்கு ஏரிக்கரை தாங்க. செமையாக இருந்துச்சு அந்த பிளேஸு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே அருமையாக சொட்டு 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 அருமையாக இறங்கிட்டு இருக்குங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப எழில்மிகு இடமா இருந்தது. இது மழை வர காலத்தில் தண்ணி வந்து அதிகமாக உபரியாகி போகிற இடம் விட மாட்டேங்குது. நாம் போய் அந்த இடத்துல நண்டு தேட ஆரம்பித்தோம். சரி நம்ம அதுக்குள்ளே ஒரு ஷார்ட்ஸ் எடுப்போம்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்தா எடுத்துகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பாருங்க களத்தில் இறங்கி நண்டு தேடிக்கிட்டு இருக்காப்புல.
அங்கே நின்று போட்டுக்கலாமா?
நம்ம அண்ணனும் என்னோட ஃப்ரெண்டும். ஆக மொத்தம் இன்றைக்கி mission failure. இதை தாங்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
ஏப்பா நண்டு கிடைக்கலையா?
இவ்வளோ நேரத்துக்கு நண்டு கிடைக்கலைங்க.
கிடைக்கலைங்க.
இவ்வளோ நேரத்துக்கு நண்டு கிடைக்கல.
நெல் அறுத்து கையில் போய் தேடினா கிடைக்கும். பாப்பலாம்.
சரி ஆ தேங்காய் நண்டாது போய் இப்போ தேங்காய் நண்டை பிடிக்கிறோம்.
தேங்காய் நண்டுலாம்
நைட்லலாம் கிடைக்குமா? இப்போது கிடைக்காது அப்படின்ற அப்படி வண்டி எடுத்துக்கலாமா? அவரே தான் அவரே தான் கவர் பண்ணு விடாத.
இறங்க ஆரம்பிச்சிட்டார் அவரு.
தயவு செய்து வீடியோ மட்டும் ஒன்று போட்டு விடாத. ஏன்னா ஏன் ஏ போடுறா, நீ எல்லாம் வீடியோவும் போடுறான்.
எடிட் பண்ணும்போது
இந்த
டெலிட் பண்ணும்போது டெலிட் பண்ணு, எடிட் பண்ணும்போது.
சரி முன்னாடி போ.
இப்போ போகிறோம். செருப்பு வந்து இங்கேயே விட்டு போயிடலாம்.
ஐயா
செருப்பு வந்து உள்ள உள்ள க கல்லில் போட்டு போக முடியாது.
சரி டைம் அது கரெக்டானே. சரி பண்ணல சார் இல்லை
இப்போ வந்து
இருக்குதானே தெரியலையா. ஆனால் ரெடி பண்ணுற கெட்டப்பெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல.
டேய் கிராப் ஹண்டிங்டா, வேட்டைக்காக போய்கிட்டு இருக்கோம்.
கை வீசினா
கை வீசினா காலை வீசினோம் வந்து சேர்றா. வெளியேற்றாங்க.
ஜங்கிள் ஆத்மின்ற மாதிரி போயின்னுக்கிறானே.
போகிற இடமோ போர்க்குளம். தப்பா தட்டா
ஆமாண்ணா, எத்தனை நாள் டப்பா வேணும்? குடிக்கிற ஒவ்வொரு நண்டையும் அந்த டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணுறோம்.
ஊமத்தை தாண்டி ஓடி வந்துடாத தவறு. பாத்துரா, இந்த இடத்துல சென்டர் ஒரு குழி இருக்கு. உண்மை நான் வீராதி வீரம் சூராதி சூரண்டு காலை உள்ள விட்டு இதாக இருப்பது. இங்கே வந்து இங்கே கால் வச்சுக்கோ. அங்கே கால் வைக்காது, இங்கே கால் வச்சுக்கோ. பெரிய மனுஷன் ஃபாலோ பண்ணி போயிடும். என்ன சார் இறங்கிடலாமா?
ஆமா, அப்படி இறங்கி பார்க்கலாம். மெண்டலாக போய் கிடைக்காது.
ம்.